வணக்கம், welcome to our channel. எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்ட்டாக ரேஷன் அரிசி, ரேஷன் துவரம் பருப்பு இதை ரெண்டுத்தையும் வச்சு எப்படி ஒரு உரப்படை செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வீட்டில் இருக்க ரேஷன் அரிசி, ரேஷன் துவரம் பருப்பு மட்டுமே வச்சு பண்ணிடலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனே சேரும்.
முதல்ல இந்த அடை செய்யறதுக்கு நம்ம அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் கழுவி ஊற வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு நான் ரேஷன் கடையில் கொடுத்த அரிசி தான் எடுத்திருக்கேன், புழுங்கல் அரிசி. ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 3/4 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் கடையில் கொடுத்த துவரம்பருப்பு தான் இங்கே யூஸ் பண்ணியிருக்கேன். இதை ரெண்டுத்தையுமே நல்லா ரெண்டு வாட்டி நல்லா கழுவி ஊற்றிட்டு மூணாவதாக தண்ணி பிடிச்சி 2.5 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது நான் மூடி வச்சு ஒரு 2.5 மணி நேரம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது அரிசி துவரம்பருப்பு எல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிப்போம், தண்ணி இல்லாமல் வடிகட்டி.
நான் வந்து இது ரெண்டு பேட்சாக தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதி அரிசி துவரம்பருப்பை வந்து ஊற வச்சதில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு, காரத்துக்கு 4 4 காஞ்ச மிளகா, கலருக்காக நான் 2 2 காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்க துவரம்பருப்பு அரிசியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதே 1 டீஸ்பூன் சோம்பு, 4 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீரி சில்லி மிளகா இது எல்லாத்தையும் போட்டு இதே மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது கூடவே அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். நான் 1 டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கரண்டியோ இல்லை நான் வச்சுருக்க மாதிரி பீட் இருந்ததுன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சைடில் எடுத்து வச்சுருங்க. நம்ம இதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிப்போம் தனியாக. இந்த தாளிப்பு செய்கிறதுக்கு நான் ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துப்போம். இப்போது பருப்புலாம் நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறி வந்துடுச்சு. இந்த டைமில் நான் 2 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவில் இதை எல்லாத்தையும் சேர்த்துப்போம். அவ்வளோதான், நம்ம அடைக்கு தேவையான தாளிப்பு மாவு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாம் அந்த மாவோட நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கடலைப்பருப்புலாம் நல்லா ஊறி போயிட்டு அது ஒரு டேஸ்ட்டு வேறு மாதிரி கிடைக்கும். இல்லை உங்களுக்கு உடனே வேணுனாலுமே ஊற்றிக்கலாம். அப்படி சாப்பிடும்போது சில பேருக்கு பிடிக்கும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்ம தோசைக்கல்லில் ஊற்றுறதுக்கு. இப்போ ஒரு தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றிப்போம்.
இப்போ நம்ம கலந்து வச்சிருக்க அடமாவை கல் தோசை மாதிரி சின்னதாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப பெருசாக ஊற்ற வேணாம், திருப்பி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கன்சிஸ்டன்சி இந்தளவு இருந்தால் தான் நம்ம தோசை மாதிரி தேய்க்க முடியும். ரொம்ப கட்டியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் திருப்பி போடும்போது வந்து அடை பிச்சுட்டு வந்துடும். அதனால் இந்த அளவு கரெக்டாக கன்சிஸ்டன்சியில் இருந்தால் பார்த்துக்குங்க. சைடில் இப்போ லேசாக எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. அடை ஊற்றுனதுக்கு அப்புறமா மறக்காமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் வந்து ப்ரௌனாக ஆயிருமே ஒழிஞ்சு உள்ள மாவு வந்து அப்படியே இருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த அடையை குக் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கோங்க இந்த மாதிரி.
இப்போது அடையை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி பார்ப்போம். பாருங்கள், அடை நல்லா வெந்து நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.